அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஹேதவை நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்று திருப்பாவையில் திவ்ய தேசங்கள் எவ்வாறு இடம்பெற்றுள்ளன என்பதை மார்கழி மாத சிறப்பு பதிவாக காண்போம். மார்கழி திங்கள் என்ற முதல் பாசுரம். நாராயணனே நமக்கே பறை தருவான், பரமபதத்தை குறிப்பிடுகிறார் நாச்சியார். வையத்து வாழ்வீர்கள் என்ற இரண்டாவது பாசுரத்திலே பாற்கடலில் பையத்துயின்ற பரமன் என்று ஷீராப்திநாதனை குறிப்பிடுகிறார். ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று மூன்றாவது பாசுரத்திலே திருக்கோவலூர் பெருமாளினை குறிப்பிடுகிறார். ஆழிமலைக்கண்ணா என்ற நான்காவது பாசுரத்தில் பாழியம் தோளுடை பத்மநாபன் என்று திரு அனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியை பாடுகிறார். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்ற ஐந்தாவது பாசுரத்திலே மதுராவில் வீற்றிருக்கும் கிருஷ்ண பரமாத்மாவை பாடுகிறார். புல்லும் சிலம்பினகான் என்ற ஆறாவது பாசுரத்திலே வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை என்று திருவண்வண்டூர் பெருமாளினை பாடுகிறார். கீச்சு கீச்சென்றெங்கும் என்ற ஏழாவது பாசுரத்திலே கேசவனை பாடவும் என்று திரு ஆய்ப்பாடி கண்ணனையே பாடுகிறார். கீழ்வானம் வெள்ளந்தெருமை சிறுவீடு என்ற எட்டாவது பாசுரத்திலே தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்று காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளையே அவர் பாடுகிறார். தூமணி மாடத்து என்ற ஒன்பதாவது பாசுரத்தில் குன்றின் மேல் விளக்காக இருக்கக்கூடிய திருக்கடிகை பெருமாளினை பாடுகிறார். நோற்று சுவக்கம் என்ற பாசுரத்திலே நாற்றத்துலாய்முடி நாராயணன் என்று திருக்காட்கரை பெருமாளை பாடுகிறார். கற்றுக்கரவைகள் என்ற 11வது பாசுரத்திலே முகில்வண்ணன் பேர்பாட என்று காளமேக பெருமாள் திருமோகூர் பெருமாளை பாடுகிறார். கனைத்திளங்கட்டெருமை என்ற 12வது பாசுரத்திலே தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியான் என்று தில்லை திருச்சித்திரக்கூட பெருமாளை பாடுகிறார். புள்ளின்வாய் கீண்டானை என்ற 13வது பாசுரத்திலே பள்ளி கிடத்தியோ என்று திருக்குடந்தை பெருமாளை பாடுகிறார். உங்கள் புலக்கடை என்ற 14வது பாசுரத்திலே நாவுடையாய் என்று செந்தமிழும் வடுக்கலையும் திகழ்ந்த நாவர் தேரழுந்தூர் பெருமாளை பாடுகிறார். எல்லை இளங்கிளியே என்ற 15வது பாசுரத்திலே மாற்றாரை மாற்றளிக்க வல்லான் மாயன் என்று திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை பாடுகிறார். நாயகனாய் நின்ற என்ற 16வது பாசுரத்திலே மாயன் மணிவண்ணன் என்று திருக்குறுங்குடி பெருமாளை பாடுகிறார். அம்பரமே தண்ணீரே என்ற 17வது பாசுரத்திலே அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமான் என்று சீர்காழி பெருமாளை பாடுகிறார். உந்து மதகளிற்றான் என்ற 18வது பாசுரத்திலே பந்தார் விரலி மைத்துனன் என்று திருநறையூர் நாராயணனை பேசுகிறாள். குத்து விளக்கெரிய என்ற 19வது பாசுரத்திலே மலர் மார்பா என்பது திருவிடவெந்தை பெருமானையே குறிப்பிடுகிறது. 33 என்ற 20வது பாசுரத்தில் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலன் என்று திருப்பாடக நாராயணன் குறிப்பிடப்படுகிறார். ஏற்ற கலங்கள் என்ற 21வது பாசுரத்திலே ஊற்றமுடையாய் பெரியாய் என்று பெரும்புறக்கடல் திருக்கண்ணமங்கை பேசப்படுகிறது. அங்கன்மாஞாலம் என்ற 22வது பாசுரத்தில் அரசர் அபிமான பங்கமாய் வந்து தலைப்பெய்து என்பது திருமாலிருஞ்சோலை அழகரை குறிப்பிடும்.
மாரி மலைமுளைஞ்சில் என்ற 23வது பாசுரத்திலே பூவை பூ வண்ணா என்று ஆண்டாள் யாரை குறிப்பிடுகிறார்? திருவரங்கம் அரங்கநாத சுவாமியையே குறிப்பிடுகிறார். அன்றைய உலகம் அளந்தாய் அடிபோற்றி என்ற 24வது பாசுரத்திலே குன்று குடையாய் எடுத்த கோவர்த்தன கண்ணனை பாடுகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து என்ற 25வது பாசுரத்திலே கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமால் என்ற திருக்கண்ணபுர பெருமாளை பாடுகிறார். மாலை மணிவண்ணா என்ற 26வது பாசுரத்திலே ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று பூரி ஜெகநாதரையே வழிபடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்ற 27வது பாசுரம் திருவேங்கட பெருமாளை குறிப்பிடுகிறது. 28வது பாசுரமான கற்றுக்கறவைகளோ குறைவொன்றுமில்லாத கோவிந்தா என்று விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய கண்ணபரமாத்மாவையே பாடுகிறார். சிற்றம் சிறுகாலை என்பதில் பறைகொள்வான் கோவிந்தா என்று துவாரகை பெருமானை பாடுகிறார். வங்க கடல் கடைந்த என்ற 30வது பாசுரத்திலே அணி புதுவை என்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய வடபெருங்கோயிலுடைய அணை பாடுகிறார். இது மட்டுமல்லாது திருப்பாவை ஒவ்வொரு பாசுரங்களிலுமே நேரடியாகவோ மறைமுகமாகவோ 108 திவ்ய தேச பெருமாள்களையுமே ஆண்டாள் பாடியிருக்கிறாள். நாச்சியார் திருமொழியிலும் பாடியிருக்கிறார். ஆண்டாளின் வழியிலே அந்த அரங்கனை வேண்டி அவன் அருளை பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.